ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. உலகில் அன்பும் அறமும் வளர்ந்து மக்கள் இன்பமாக இருக்க வேண்டிய இறைவன் பல அவதாரங்களை செய்கின்றார். அதில் நாம் கண்முன் நிகழ்ந்த அவதாரம் ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவா அவதாரம். நடமாடும் தெய்வமான அவர் பாதம் படாத இடம் மிக குறைவே. அவர் பாதம் நோக நடந்து சென்றது கூட அந்த இடத்திலே இருக்கின்ற ஏழை எளியவர்களையும் மகிழ்வித்து அருள் செய்வதற்காகவே. அந்த வகையில் 1965ஆம் வருடம் சென்னை எண்ணூருக்கு வடக்கில் சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற காட்டுப்பள்ளி என்ற கிராமமும் தவமலையின் திருப்பாதம் பட தவம் செய்திருந்தது. இந்த கிராமம் ஒரு சிறு தீவு போன்றது. பாமர ஜனங்கள் உள்ள பவித்திர பூமி. தவம் செய்ய ஏற்ற அமைதி தவழும் இடம் அது. அங்கு சென்னை மயிலையில் வசித்த சண்முகசுந்தர முதலியாருக்கு சொந்தமான பெரிய எஸ்டேட் இருந்தது. சண்முகசுந்தர முதலியார் பல சாஸ்வத தர்மங்களை செய்த தர்மாத்மா, மிகச்சிறந்த குரு பக்தர், காஞ்சி மகானிடம் அளவிலா பக்தி கொண்டவர். இன்றும் அவர் பிள்ளை மற்றும் குடும்பத்தார்கள் அதே பக்தியோடு தொண்டு செய்து வருவது மிகவும் சிறப்பான விஷயமாகும். நடமாடும் தெய்வம் தனது காசி யாத்திரையின் போது முதலில் இந்த காட்டுப்பள்ளிக்கு விஜயம் செய்திருக்கின்றார். மறுமுறை வியாச பூஜை மற்றும் சாதுர்மாச விரதம், நவராத்திரி என்று சுமார் 4.5 மாதம் அங்கு தங்கியிருந்தது முதலியார் செய்த தவப்பயனே ஆகும். முதலியாருக்கு உற்ற உறுதுணையாக இருந்து எஸ்டேட் நிர்வாகத்தை கவனித்தவர் கிருஷ்ணானந்தம் எனும் அன்பர். ஒரு சமயம் முதலியார் மற்றும் கிருஷ்ணானந்தத்திற்கு மிக வேண்டியவரான ஒரு இஸ்லாமிய நண்பர், அவர் பெயர் அஜீஸ், தீராத வயிற்று வலியால் அவதிப்படுவதாகவும் மகாபெரிவாளின் மகிமை அறிந்த அந்த நண்பர் சுவாமிகளை தரிசிக்க விரும்புவதாகவும் தெரிவிக்க அவர்கள் இருவரும் சுவாமிகளின் உத்தரவு பெற்று அவரை அழைத்து வந்தார்கள். பெரியவரும் அவரை அன்புடன் விசாரித்து அவர் குடும்ப விவரம் முதலியவற்றை தெரிந்து கொண்டார். அவருடைய வயிற்று வலி பற்றி கேட்டறிந்து ஆசீர்வாதம் செய்து அனுப்பினார். பிறகு அந்த இஸ்லாமிய நண்பர் முதலியாரிடம் தனது வயிற்று வலி பூரணமாக குணமாகி ஆரோக்கியமாக இருப்பதாக சொன்னார். இதை கேட்ட கிருஷ்ணானந்தம் தீராத வயிற்று வலியால் துடித்த தமது மனைவியையும் மகாபெரிவாளிடம் அழைத்து வந்து குணமாக பிரார்த்தனை செய்தார். நடமாடும் தெய்வமோ அவரை ஒரு வாரம் காட்டுப்பள்ளி முகாமிலேயே தங்கும்படி உத்தரவிட்டார். ஒரு நாள் முதலியாரின் மைத்துனரே அங்கு அழைத்து வந்து குளத்தங்கரைக்கு பக்கத்தில் ஒரு சிறிய குளியலறை அமைக்கும்படி உத்தரவிட்டார். அதன்படி தட்டியால் அறை அமைக்கப்பட்டது. சுவாமிகள் தன்னை தரிசனம் செய்ய வந்த ஒரு வயதான பெண்மணியிடம் கிருஷ்ணானந்தத்தின் மனைவியை அந்த அறைக்கு அழைத்து சென்று சந்திரமௌலீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்த தீர்த்தத்தை அவள் தலையில் ஊற்றும்படி உத்தரவு செய்தார். அதன்படி செய்ததும் அந்த மாதரசியும் புத்துணர்ச்சி பெற்று வயிற்று வலி நீங்க பெற்று நலமடைந்தார். சூலூர்பேட்டையில் முகாம் செய்திருந்த மகானை தரிசிக்க தான் வாங்கியிருந்த புதிய காரில் கிருஷ்ணானந்தத்துடன் முதலியார் சென்றார். தரிசனம் செய்ததும் உடனே சென்னை திரும்ப உத்தேசித்திருந்தார்கள். காலை 9 மணிக்குள் மகானை தரிசனம் செய்துவிட்டு புறப்பட உத்தரவு கேட்டார்கள். மகாபெரிவாள் இப்பொழுது போக வேண்டாம், பிற்பகல் போங்கோ என்று நிறுத்திவிட்டார். முதலியாருக்கோ சென்னையில் அவசர வேலை இருந்ததால் ஒரே தவிப்பு. எனினும் குரு ஆணையை மீற முடியாததால் அருகிலே இருக்கின்ற கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு திரும்பி வந்து பகல் 3 மணிக்கு மகானிடம் உத்தரவு கேட்டார். அவர் பிரசாதம் கொடுத்துவிட்டு, நீயே வண்டியை ஓட்டுறியா, ஜாக்கிரதையாக போய் வா என அறிவுரையும் வழங்கினார். சிறு தூறல் வேறு ஆரம்பமானதால் வண்டியை சற்று வேகமாகவே முதலியார் ஓட்டி வந்தார். ஏனாவூர் ரயில்வே கேட் அருகே ஒரு திருப்பத்தில் வண்டி கட்டுப்பாடு தவறி ஒரு இரும்பு கம்பத்தில் மோதி நின்றது. உள்ளிருந்த முதலியார் மற்றும் கிருஷ்ணானந்தத்திற்கு அடிபட்டது. வண்டி ஒரு அடி கூட நகரவில்லை. பிறகு தனக்கும் நண்பருக்கும் ஏதோ முதலுதவி செய்து கொண்டு முதலியார் முதலில் வீட்டுக்கு வந்துவிட்டார். நண்பர் ஒரு லாரியில் வண்டியை கட்டி இழுத்து கொண்டு ஊர் வந்து சேர்ந்தார். இருவரும் தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போன திருப்தியில் இருந்தார்கள். மகாபெரிவாள் மறுதினம் மாலை முதலியாரும் நண்பரும் சௌகரியமா வீடு போய் சேர்ந்தாளா என்று போன் செய்து விசாரிக்கும்படி மடத்தில் கூற அவர்களும் விசாரித்து நடந்ததை சொன்னார்கள். நடமாடும் தெய்வம் புன்னகைத்து ஆசி வழங்கியது. பிறகு விசாரித்த அன்பர் சொன்னார், காலையிலேயே புறப்பட்டிருந்தால் பெரிய ஆபத்து வந்திருக்கும். மகாபெரிவா விதிப்படி நடப்பதை தடுக்க மாட்டார். எனினும் கஷ்டம் குறைவாக இருக்கட்டும் என்றே பிற்பகல் போக அனுமதித்தார் என்று கூற இருவரும் மகானின் கருணையை எண்ணி மகிழ்ந்து போனார்கள். காட்டுப்பள்ளியில் சுவாமிகள் தங்கியிருந்த காலத்தில் அங்கு வந்து ஜனங்கள் பெற்ற அனுபவம் மிக மிக தெய்வீகமானது. அங்கு செல்ல தரை வழி கிடையாது. 2 மணி நேரம் நாட்டுப்படகில் நீர்வழியாக சென்று முகாமை அடைய வேண்டும். அதுவே ஒரு இனிய அனுபவமாகும்.
ஒரு முறை கப்பலில் வேலை பார்க்கும் தலைமை சிப்பந்தி ஒருவர் மகானை தரிசிக்க படகில் வந்தார். அவர் தரிசனம் செய்துவிட்டு மாலை 6 மணிக்கு கப்பலுக்கு திரும்பி செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் மகாபெரியவரோ மாலை 4 மணிக்குத்தான் தரிசனம் கொடுக்க வந்தார். கப்பல் சிப்பந்தி மறுபடியும் படகில் எண்ணூர் வரை சென்று அங்கிருந்து துறைமுகத்தில் நின்றிருக்கும் கப்பலை பிடிக்க நேரம் இருக்காதே என்று தவித்தார். மகாபெரிவாலோ அவரிடம் நிதானமாக ஊர் பெயர் முதலியவற்றை விசாரித்து அவர்கள் வம்சம் வங்காளத்தில் அஷ்டவசுக்களின் வம்சம் என்பது போன்ற அரிய விவரங்களை கூறிக்கொண்டிருந்தார். கப்பல் விஷயமாக பல நுணுக்கமான செய்திகளை கூறிக்கொண்டே வருகையில், நீ 6 மணிக்கு கப்பலுக்கு போகலைன்னா உனக்கு தண்டனை இருக்கா என்று சிரித்து கொண்டே வினாவினார். அந்த சமயம் பரம பக்தரான திரு ராமேஷன், அதாவது அவர் IAS, அவர் தரிசனத்துக்கு வர அவரிடம் மகான் விவரம் கேட்டு அருளிய பின்னால், நீ எப்படி வந்த என்று வினவ அவர் காரில் வந்திருப்பதாக சொன்னார். உடனே கப்பல் அதிகாரியை அவருக்கு அறிமுகம் செய்து வைத்து, இவ 6 மணிக்கு போர்ட்டில் இருக்கணும், நீ காரில் கொண்டு விட்டுறோ என்று உத்தரவிட்டார். கப்பல் அதிகாரி நிம்மதியும் ஆனந்தமும் மேலிட மகானின் கருணையை நினைத்து கசிந்து உருகினார். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.